Hello, welcome to Lalithaa's lovely kitchen. இன்னைக்கு it is a very special episode. சித்திரை வருஷ பிறப்போட ஒரு ரெசிபி தான் இப்போ பண்ண போகிறோம். First of all, let me wish you all Tamil வருட வாழ்த்துக்கள், தமிழ் வருட பிறப்பு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லா நலமும் இந்த புது வருஷத்தில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இப்போ என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது வந்து அடை பிரதமன். நம்ம ஆல்ரெடி பால் அடை பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அடை பிரதமன் வித் சக்க சக்க ப வெரைட்டி. ஆக்சுவலி சக்க பழத்துலேயும் பண்ணலாம், சக்க வரட்டிலையும் பண்ணலாம், வெறும் சக்க பழத்தை கொத்தி போட்டு பண்ணலாம். நாம் வந்து இதை நான் வந்து ரொம்ப சிம்பிளர் மெத்தடில் எப்படி ஃபாஸ்ட்டாக பண்ணலாம், எப்படி டேஸ்டியாக பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்களுக்கு தெரியும் என்னோடய ஸ்பெஷாலிட்டி எல்லாமே சிம்பிளஸ்ட் வே தான். So let us see how we are going to do. நான் இதுக்கு வந்து இந்த அடை ரெடிமேடு தான். இந்த அடை பிரதமனுக்கு பண்ண போகிற அந்த அடையை வந்து நான் ரெடிமேடை தான் வாங்கி வச்சுட்டுருக்கேன். ஸோ இந்த கப்புக்கு ஒரு ஹாஃப் கப்பு எடுத்துட்டுருக்கேன். ஸோ இதை வந்து என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு நான் வந்து பாயசங்கள்லாம் எப்போதுமே இந்த உருளியில் தான் பண்ணுவேன் இல்லையா? ஸோ அந்த உருளியில் கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுட்டுருக்கேன். இப்போ அதில் வந்து இந்த அடையை போடலாம். இந்த அடை வந்து it will take some time, at least twenty twenty five minutes it will take to boil. நல்லா வேகணும், நல்லா நசுங்கணும், அந்த மாதிரி ஆகணும். நான் வந்து பால் அடை பண்ணும்போது இது பால் சர்க்கரை எல்லாம் ஒன்றா போட்டேன் இல்லையா? பட் இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட் மெத்தட். இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த தண்ணியில் போடலாம். இது அப்படியே நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுத்து. இப்போ வந்து இந்த அடை நல்லா வெந்துடுத்து பார்த்தலா, நல்லா அமுங்கிறது பார்த்தலா. ஸோ அடை வெந்தாச்சு. ஸோ இந்த சமயத்தில் நாம் வந்து முதல்ல இதுக்கு சேர்க்க வேண்டிய வெல்லத்தை சேர்க்குறேன். ஸோ இந்த நான் வந்து பார்த்தேன்னா நான் எடுத்த அந்த இந்த மாதிரி கப்புக்கு தான் ஒரு ஹாஃப் கப்பு எடுத்தேன் இல்லையா அடை. ஸோ இதுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒய் ஒன்லி டூ கப்ஸ் அப்படின்னா இங்கே பாருங்க, இது வந்து சக்கப்பழத்தோட இது சக்கப்பழத்தை நல்லா கொத்தி இது வந்து ரெடியாக இருக்குது. அதனால நான் வந்து இதை சக்கை வரட்டியை இதுக்கு ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து சக்கை வரட்டி ரெடியாக இல்லைன்னா அதுக்காக கவலைப்பட வேண்டாம். இப்போ தான் உங்களுக்கு சித்திரை விஷு டைமில் நம்மளுக்கு ஜாக் ஃப்ரூட் கிடைக்கும். ஜாக் ஃப்ரூட்டை வாங்கி அட்லீஸ்ட் ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து சொலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதா, நாட் கூழ வரிக்கன். கூழ வரிக்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு குழ குழன்னு ஆகிடும். நல்ல ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்குமே, அதை எடுத்து குட்டி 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 குட்டியாக நறுக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் பலாப்பழத்தை ஆட் பண்ணுங்க. ஓகே, ஸோ நான் இது ரெடியாக இருக்கிறனால இப்போ நான் டைரெக்டாக வெல்லம் போடுறேன். எதுக்கு பலாப்பழத்தை அந்த டைமில் ஆட் பண்ணோன்னா, இப்போ இந்த அடை வெந்தது இல்லையா, இப்போ பலாப்பழம் போட்டோன்னா it will take another five to ten minutes. நல்லா அதுவும் வெந்து நல்லா மணக்க ஆரம்பிக்கும். அதுவும் வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த வெல்லத்தை ஆட் பண்ணலாம்.
நான் வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த அடை பிரதமன் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இதில் ஆல்ரெடி வெல்லம் இருக்குது, அதனால கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா இதுலேயும் ஸ்வீட் இருக்கனால ரொம்ப ஸ்வீட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வெல்லம் போட்டாச்சு. எப்போதுமே இந்த அடை நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லம் போடணும், இல்லைன்னா அடை வேகாது. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு ஒரு fifteen to twenty minutes I left it for boiling nice. பாருங்க, இந்த வெல்லமும் நல்லா கரைஞ்சு இந்த அடை கூட சேர்ந்தாச்சு. ஸோ இந்த சமயத்தில் வெல்ல வெல்லத்தோட பச்சை வாசனையும் போனோம், அதனால நல்லா கொதிக்கட்டும். ஓகே, நல்லா ஒரு கொதி வந்த உடனே சமயத்தில் நான் இந்த சக்கை வரட்டியை இது கூட ஆட் பண்ணுறேன். சக்கை வரட்டி வேறு ஒன்றும் இல்லை, பலாப்பழம், வெல்லம், அதுக்கப்புறம் நெய், அது போட்டு நல்லா வரட்டி அல்வா மாதிரி கிண்டி வச்சிருக்கிறது, அவ்வளோதான். This you can make it and keep it for the years you can keep it. கொஞ்சோண்டு சுக்குப்பொடி வேணாக்கா அதில் ஆட் பண்ணி நீங்கள் ரெடியாக வச்சுக்கலாம். ஸோ அந்த அட இதை வந்து சக்கை வரட்டியை நான் இப்போ இது கூட ஆட் பண்ண போகிறேன். பாருங்க, இது என்ன ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்னா ஹெவன்லியாக இருக்கும். Let me tell you, நிஜமாக நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அதோட அருமை. ஸோ சக்கவரட்டி இது கூட ஆட் பண்ணியாச்சு. ஸோ ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஒரு கொதி வந்தால் போதும். நல்லா இதோட கரைஞ்சி சேரணும். இப்போ ஆல்ரெடி வெல்லம் சேர்த்துருக்கோம். இந்த சக்கவரட்டியில் இருக்கிற வெல்லம் வேறு, எல்லாம் ரெண்டும் சேர்ந்து பாருங்க என்ன ஒரு கலர் கொடுக்கறது பாருங்க. So it will be really really tasty and nice. So இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சக்கவரட்டி கூட இது வந்து நல்லா கொதிச்சாச்சு. இங்கே மனம் நம்மளால் நிற்கவே முடியல. நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா மிக்சியில் போட்டு மையாக அரைச்சிருக்கேன். So you won't even know, தேங்கான்ற ஒரு சொரூபமே இல்லை, அந்த அளவுக்கு நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நீங்கள் தேங்காயை போட்டு பால் எடுத்து முதல்ல கடைசி பாலை விட்டு முதல் பாலை விட்டு அப்படியும் பண்ணலாம். பட் நான் வந்து தேங்காயை நல்லா மையாக அரைச்சிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன், இது கூட ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தெரியும், இது வந்து நார்மல் பால் இந்த ஸ்டேஜில் விட்டோன்னா என்ன ஆகும், பிரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ தேங்காய் பால் அந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை, அதனால இதை வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அப்படியே கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி இங்கே பக்கத்தில் ஒரு பாண்லியில் நெய் போட்டு வச்சுட்டுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ம முந்திரி பருப்பை விட இந்த மாதிரி கொப்பரையை வந்து பொடிஷாக கட் பண்ணி அதை வறுத்து போடும்போது taste will be really really good. And இப்போ இந்த தேங்காய் பா தேங்காய் அரைச்சி எதுக்கு விட்டேன்னா இந்த இன்னும் டேஸ்ட் இன்னும் ஜோராக என்ஹான்ஸ் ஆகும், அதுக்காக தான். ஸோ இது வந்து நார்மல் பாலை விட தேங்காய் பால் எடுத்து விடலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பாலை விட தேங்காய் நல்லா அரைச்சி மையா, it should be seen, தேங்காய் விட்டுருக்கோன்னே தெரியக்கூடாது, அந்த மாதிரி நல்லா அரைச்சி விட்டுருக்கேன். ஸோ see the texture எவ்வளோ ஜோராக வந்திருக்கு பாருங்க. ஸோ இந்த நெய்யில் வந்து நம்ம க கட் பண்ணி வச்சுருக்கிற கொப்பரையை வறுத்து அதில் போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி கொப்பரை போடும்போது. கேஷ்நட்ஸ் எப்போதும் நம்ம நிறைய பாயசங்களுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா? பட் சில பாயசத்துக்கு எஸ்பெஷலி லைக் சக்கை பாயசத்துக்கெல்லாம் இது பேர் பாலடை பிரதமன் மாதிரி இது சக்கை அடை பிரதமன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொப்பரை நல்லா நெய்யில் பொரியறது பார்த்தல. ஸோ சைட் பை சைடு இதுவும் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இது வந்து இந்த பால் விட்டதுக்கப்புறம் அப்படி ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. So the texture is becoming nice and thick. So this will be enough by the time இங்கேயும் கொப்பரை ரெடி ஆகிடுது. ஸோ என்ன பண்ணலாம், நல்லா பாருங்கள், ரெட்டிஷாக நல்ல கோல்டன் கலரில் வரணும். Don't make it very dark. இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதோட இதை ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம தாளிச்ச அந்த கொப்பரையும் போட்டாச்சு. இப்போ கடைசியாக நான் வந்து ஒன்று ரெண்டாக க்ரஷ் பண்ணியிருக்கிற ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் அதையும் இதோட ஆட் பண்ணுறேன். பாருங்க, நம்மளோட சக்கை அடை பிரதமன் ரெடி ஆகிடுது. ஸோ இது இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் போட்டோடனே நார்மலாக ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிட்டோன்னா அந்த ஸ்மெல் அதில் ரீட்டைன் ஆகும். ஸோ எப்போவும் வந்து சக்கரை பொங்கல், பால் பாயசம் அது மாதிரி பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ இது this is something different, காலத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ சித்திரை விஷு டைமில் நம்மளுக்கு பலாப்பழம் கிடைக்க ஆரம்பிச்சாச்சு. So some people may not like the smell, but அவளுக்கு கூட நம்ம இந்த மாதிரி சக்கப்பழம் போட்டதே தெரியாமல் புடிசாக நறுக்கி போட்டு நல்லா வெந்துட்டு பண்ணி கொடுத்துட்டோன்னா they won't even know and this will be heavenly. I tell you, will be very very nice. And இந்த வருஷம் சித்திரை மாதத்தை புது வருஷத்தை இந்த மாதிரி நம்ம welcome பண்ணலாம். இந்த மாதிரி சக்கை அடப்பிரதமன் பண்ணி welcome பண்ணலாம். So I meet you in the next lovely video. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லா வியூவர்ஸ்க்காகவும் நான் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்ல வருஷமாக பிறந்து எல்லா இனிய நிகழ்ச்சிகள் நடந்து எல்லாரும் சௌக்கியமாக ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Meet you in the next lovely video. Bye.